Hi everyone, welcome to Varnika's Lifestyle. இந்த வீடியோவில் சப்பாத்திக்கு Quick ah ஒரு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஹீட் ஆனதும் பிரிஞ்சி இலை, ரோஜா இதழ், கல்பாசி, ஒரு ஏலக்காய், சின்னதாக பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக புதினா எல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். நெக்ஸ்ட் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, சின்னதாக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, பத்து மிளகு, ஒரு ஸ்பூன் கசகசா, நாலு பல் பூண்டு, அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதி வந்ததும் குக்கர் க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் விட்டு ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணி ஃபைனலாக கருவேப்பிலை போட்டு சர்வ் பண்ணால் குருமா ரெடி. இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பரோட்டாக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். Because இது பரோட்டா சால்னா டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவரில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான குக்கிங் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம Varnika's Lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ண thanks for வாட்சிங்.